Welcome to TNPSC tutors free test சீரீஸில் இரண்டாவது தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேர்வில் ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் புது புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதலாவது வினா, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ மக்கள் கவிஞர், ஆப்ஷன் பி காந்திய கவிஞர், ஆப்ஷன் சி தமிழ்நாட்டு கவிஞர். இரண்டாவது வினா, நாமக்கல் கவிஞர் குறித்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஏ தமிழகத்தின் இரண்டாவது அரசவை கவிஞர், பி என் கதை சங்கொலி மலைக்கள்ளன் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார், சி கத்தியின்றி இரத்தமின்றி என்னும் பாடலை இயற்றியுள்ளார். ஸோ இதற்கான ஆப்ஷன் பார்த்துக்கிட்டாக்க, ஆப்ஷன் ஏ 1 2 சரி, ஆப்ஷன் பி 2 3 சரி, ஆப்ஷன் சி 1 2 3 சரி. ஸோ கொஷினை நல்லா ரீட் பண்ணி இதுக்கான ஆன்சரை பண்ணுங்கள். அடுத்ததாக மூன்றாவது வினா, உபகாரி என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ முகில், ஆப்ஷன் பி இணை, ஆப்ஷன் சி வள்ளல். அடுத்ததாக நான்காவது வினா, மழை மேகத்தை விட புகழ் பெற்றவர் யார்? Option A Pari, option B Kumanavallal, option C Athiyaman. ஐந்தாவது வினா, நாட்டுப்புற இசையில் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் யார்? நாட்டுப்புற இசையில் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் யார்? Option A Suratha, option B Rajamarthandam, option C Udumalai Narayana Kavi. அடுத்த வினா, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது? A Kalampagam, option B Paripadal, option C Bharani. ஏழாவது வினா, எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் ஆகியவையும் மொழியே என கூறியவர் யார்? Option A Thiru Vi Ka, option B Mu Varadarasan, option C Arignar Anna. எட்டாவது வினா, தவறான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ பேசுவதும் கேட்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. ஆப்ஷன் பி பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் வேறுபாடு இருந்தால் இரட்டை வழக்கு மொழி. ஆப்ஷன் சி பேச்சு மொழி உலக வழக்கு, எழுத்து மொழி இலக்கிய வழக்கு ஆகும். ஒன்பதாவது வினா, செந்தமிழை செழுந்தமிழாய் செய்ய விரும்பியவர் யார்? Option A Bharathidasan, option B Bharathiyar, option C Kavimani. பத்தாவது வினா, கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி. ஆப்ஷன் ஏ ஒளி, ஆப்ஷன் பி பிறை, ஆப்ஷன் சி மதி.
11வது வினா, பொறுத்துக. குறில் காரம், நெடில் கான், குறில் நெடில் கரம், ஆயுதம் கேணம். ஸோ இதுக்கான ஆப்ஷன் பார்த்துக்கிட்டாக்க ஏ 4 1 2 3 சரி, பி 3 2 1 4 சரி, சி 1 2 3 4 சரி. ஸோ இதில் சரியான பொறுத்துக எதுன்னு சொல்லிட்டு பொறுத்துங்க. அடுத்ததாக 12வது வினா, சரியான இணையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ஆர்த்தோகிராஃபி மொழி இலக்கணம், ஆப்ஷன் பி மேகசைன் மாத இதழ், ஆப்ஷன் சி ஃபோனோலாஜி ஒலியியல். 13வது வினா, காட்டை குறிக்கும் சொற்களுள் தவறானதை கண்டறிக. ஆப்ஷன் ஏ அரல், ஆப்ஷன் பி தில்லம், ஆப்ஷன் சி இரும்பு. 14வது வினா, சுரதா பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. 1. இயற்பெயர் ராஜகோபாலன். 2. பாரதியார் மீது கொண்டுள்ள பற்றின் காரணமாக தனது பெயரை சுப்புரத்தின தாசன் என மாற்றினார். 3. அமுதும் தேனும், தேன்மழை, தமிழ் விருந்து ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். ஸோ இதுக்கான ஆப்ஷன் பார்த்துக்கிட்டாக்க ஆப்ஷன் ஏ 1 சரி, ஆப்ஷன் பி 2 3 சரி, ஆப்ஷன் சி 1 2 3 சரி. 15வது வினா, குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்ற கவிதைக்கு சொந்தக்காரர் யார்? Option A Suratha, option B Kalapriya, option C Kalyanji. 16வது வினா, ராஜமார்த்தாண்டம் குறித்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. 1. கொல்லிப்பாவை என்னும் மாத இதழை நடத்தினார். 2. ராஜமார்த்தாண்டம் கவிதைகளுக்கு தமிழ்நாடு வளர்ச்சித்துறையின் பரிசு. 3. சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கினார். ஸோ அடுத்ததாக 17வது வினா, காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது? ஆப்ஷன் ஏ சிங்கம், ஆப்ஷன் பி யானை, ஆப்ஷன் சி புலி. 18வது வினா, ஜாதவ் பயேங்கின் காட்டினை பற்றிய குறிப்புகள் வெளிவந்த இதழ் எது? Option A Times of India, option B the Hindu, option C New India. 19வது வினா, மகர குறுக்கம் பயின்று வாராச் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ பழம் விழுந்தது, ஆப்ஷன் பி பாடம் படித்தான், ஆப்ஷன் சி வலம் வந்தான். 20வது வினா, அஃது என்னும் சொல்லில் ஆயுத எழுத்து பயின்று வரும் மாத்திரை அளவு என்ன? ஆப்ஷன் ஏ ஒரு மாத்திரை, ஆப்ஷன் பி அரை மாத்திரை, ஆப்ஷன் சி ஒன்றரை மாத்திரை. அடுத்த வினா, பிழையற்ற தொடரினை தேர்ந்தெடுக்க. ஏ மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. ஆப்ஷன் பி அரசர்கள் நல்லாட்சி செய்தார். ஆப்ஷன் சி பசு கன்றை ஈன்றது. 22வது வினா, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? Option A Bharathiyar, option B Avvaiyar, option C Pisiranthaiyar. 23வது வினா, டேஷ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். ஏ பெரியோர், பி பொறாமை உள்ளவன், சி பொறாமை இல்லாதவன். 24வது வினா, சிறந்த அரசனின் செயல்களாக வள்ளுவர் குறிப்பிடுபவை யாவை? ஏ இயற்றல் ஈட்டல் வகுத்தல் காத்தல், பி இயற்றல் ஈட்டல் காத்தல் வகுத்தல், சி ஈட்டல் இயற்றல் வகுத்தல் காத்தல். 25வது வினா, 1 சங்ககால பெண்பாற் புலவர்களுள் ஒருவர். 2 போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாய். ஸோ இந்த கூற்றுக்கு சொந்தக்காரர் யார்? Option A Avvaiyar, option B Kopperundevi, option C Kavar Pendu. 26வது வினா, பாஞ்சாலங்குறிச்சியின் நாட்டின் வளத்தை கூறுவது யார்? ஆப்ஷன் ஏ மயில், ஆப்ஷன் பி குயில், ஆப்ஷன் சி கிளி. 27வது வினா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் சாயல்குடி என்னும் ஊரில் உரையாற்றிய தலைப்பு. ஏ நேதாஜியின் பெருமை, பி விவேகானந்தரின் பெருமை, சி இந்தியாவின் பெருமை. அடுத்ததா 28வது வினா, உழவர்களின் நலம் காக்க மிகப்பெரிய மாநாட்டை தேவர் எங்கு நடத்தினார்? Option A Ramanathapuram, option B Madurai, option C Rajapalayam. 29வது வினா, முத்துராமலிங்க தேவர் அடைக்கப்பட்ட சிறைகளுள் பொருந்தாத ஒன்று எது? Option A Damoh, option B Andaman, option C Vellore. 30வது வினா, வசையொழிய வாழ்வரே வாழ்வார் என்ற கூற்றுக்குச் சொந்தக்காரர் யார்? Option A Thiruvalluvar, option B Kapilar, option C Kaniyan Poongundranar. 31 Ra. Pi. Sethupathi அவர்களின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? ஆப்ஷன் ஏ மேடை பேச்சு, ஆப்ஷன் பி தமிழின்பம், ஆப்ஷன் சி கடற்கரையினிலே. 32வது வினா, வாயில் என்னும் சொல். ஏ இலக்கணப்போலி, பி மருவு, சி இலக்கணமுடையது. 33வது பொருத்துக. 1 பந்தர் முதற்போலி, மைஞ்சு முற்றுப்போலி, அஞ்சு இடைப்போலி, அரையர் கடைப்போலி.
ஏ 2 3 4 1, பி 1 2 3 4, சி 3 2 4 1. 34வது வினா, எலோக்யூஷன் என்பதன் கலைச்சொல். ஆப்ஷன் ஏ முழக்கம், ஆப்ஷன் பி பேச்சாற்றல், ஆப்ஷன் சி கதை பாடல். 35வது வினா, மணியாச்சியின் தியாகம் என்ற கூற்றுக்குரியவர் யார்? Option A Kodikatha Kumaran, option B Vanchinathar, option C Chidambaranar. So அடுத்து இதுக்கப்புறம் வர வினாக்கள் எல்லாமே ஓல்டு புக்லேருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள், கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. 36வது வினா, திருவிகா குறித்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ காஞ்சிபுரம் மாவட்டம் துள்ளம் என்னும் ஊரில் பிறந்தவர். ஆப்ஷன் பி சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளி தலைமையாசிரியராகவும் நவ இந்தியா முதலிய இதழ்களிலும் பணியாற்றியுள்ளார். ஆப்ஷன் சி மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, காந்தியின் பெருமை, உரிமை வேட்கை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். 37வது வினா, நான்முகனார் என போற்றப்படுபவர் யார்? Option A Thiruvika, option B Thiruvalluvar, option C Muthuramalinga Thevar. 38வது வினா, தமிழ் என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர் யார்? Option A doctor Crowl, option B Caldwell, option C Veeramamunivar. So இது எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட முக்கியமான கொஷின் தான். எல்லா கொஷினுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணுங்கள். 39வது வினா, மதுரை என்னும் ஊர் பழங்கால கல்வெட்டில் எவ்வாறு காணப்படுகிறது? Option A Mathura, option B Mathirai, option C Madurai. 40வது வினா, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option A Cheraman Perunjeral Irumporai, option B Avvaiyar, option C Mosi Keeranar. அடுத்த வினா, முதுமொழி காஞ்சி குறித்த தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஏ அறவுரை கோவை என வழங்கப்படுகிறது. பி 18 கீழ்கணக்கு நூற்களுள் ஒன்று. சி 10 அதிகாரங்கள் 101 பாடல்கள் உள்ளன. ஸோ முதுமொழி காஞ்சி குறித்த தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. 42வது வினா, நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் யார்? Option A U Ve Sa, option B Meenakshi Sundaranar, option C Periyar. 43வது வினா, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே சான்றோராக்குதல் தந்தைக்கு கடனே. ஸோ இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Purananuru, option B Akananuru, option C Natrinai.
44வது வினா, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? Option A Parthasarathy, option B Varadhan, option C Kannan. 45வது வினா, தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலை தொகுத்தவர் யார்? Option A Varadhan, option B Ponnusamy Pillai, option C Chandrasekhara Kavirasa Pandithar. 46வது வினா, கால்டுவெல் அவர்கள் பிறந்த ஆண்டு எது? Option A 1815, option B 1816, option C 1821. 47. ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாடலை பாடியவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Periyar. 48வது வினா, புரை என்பதன் பொருள் தருக. ஏ தவறு, பி குற்றம், சி பழி. 49வது வினா, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யார்? Option A Kapil Swalapil, option B Rasul Gamzatov, option C Robert Caldwell. 50வது வினா, அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என கூறியவர் யார்? A Kasi Anandam, B Perunchithanar, C Maraimalai Adigal. So இதோட தேர்வு 2 நிறைவு பெறுது. இதுக்கான ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷனை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த தேர்வை எழுதுகிற எல்லாத்துக்கும் என்னுடைய all the best. Thank you.